அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இரவு வணக்கத்துடன் உங்கள் Uthavum Nanban. நாம் இப்போ பார்த்துட்ருக்க இந்த வீடியோ திருச்சி விமான நிலையத்திலேருந்து நம்ம வெளியில் வந்து நம்ம ராமநாதபுரம் போகக்கூடிய ரோடு, அதுக்காண்டி திருச்சி புதுக்கோட்டை அந்த சாலையில் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி நம்ம வந்தோம்னா இடதுபுறமாக மொராய் சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். அந்த மொராய் சிட்டிக்கு அடுத்து ஒரு check post, police check post இருக்கும். அதுக்கு அடுத்து இடதுபுறமாக நம்ம பார்த்தோம்னா இந்த ஹோட்டல் அம்மிக்கல் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு இருக்குது. இந்த ஹோட்டலில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிரயாணத்தில் வரக்கூடிய ஏர்போர்ட்லேருந்து வெளியே வரக்கூடிய நம்ம பயணிகளுக்கும் சரி டிரைவர்மார்களுக்கும் சரி ஒரு நல்ல ஒரு பொருத்தமான இடம். ஏன் அப்படின்னா நல்லா வண்டி பார்க் பண்ணக்கூடிய ரிலாக்ஸான இடம் இருக்குது. இங்கே எல்லாமே இருக்குது. டீ காஃபி சாப்பிட்டுக்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம், டிஃபன் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் சின்ன பசங்களோடு வந்தோம்னா அவங்களுக்கு விளையாடக்கூடிய இடம், விளையாட்டுக்கான ஒரு இடமாவும் இருக்குது. டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. அதே நேரத்தில் தொழுகக்கூடிய ப்ரேயர் ஹால் வசதியும் இருக்குது. இந்த பயணத்தில் வரக்கூடியவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறங்க. பகல் நேரங்களில் வர்றதை விட இரவு நேரங்களில் பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. நன்றி, வணக்கம். Uthavum Nanban.